அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வபில் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ ரப்புக யஹ்லுகு மா யஷா வ யக்தாரு மா கான லஹும் ஹியரத்துன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு புனிதமிகு இந்த ஒரு காணொளியின் வாயிலாக நாம் எல்லாம் பங்கேற்றிருக்கின்றோம். இந்த காணொளியின் வாயிலாக யாரெல்லாம் பங்கேற்கின்றார்களோ அல்லாஹ் இந்த பாவியின் வாயிலிருந்து எந்தெந்த விஷயங்களெல்லாம் வரவேற்கின்றானோ இன்ஷா அல்லாஹ் அதனின் மூலமாக நாமெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்வோமாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நம்மளை நோக்கி ஒரு மாதம் நம்மளை நோக்கி வந்துவிட்டது. இஸ்லாமிய புத்தாண்டினுடைய ஏழாவது மாதம் ஒரு புனித மாதம். அல்லாஹ் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு வைத்திருக்கின்றான். அதையும் அவன் நாடியவாறு அதனுடைய அந்தஸ்திலேயே வைத்திருக்கின்றான். அல்லாஹ் இவ்வளவு பெரிய பூமியை படைத்தான், பூமியில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் படைத்தான். ஆனால் அதில் இருக்கின்ற எல்லா விஷயங்களை காட்டிலும் தனிச்சிறப்பு பெற்றதாக மனித இனத்தை வைத்தான். அந்த மனித இனத்தில் வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், அல்லாஹ் சொல்லுகின்றான், வழக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் எல்லாம் சங்கைப்படுத்தினோம் என்பதாக சொல்லுகின்றான். அதிலும் அந்த மனித கூட்டத்திலேயே நபிமார்களில் அவர்களை தனிச்சிறப்பாக வைத்தான். அதிலும் ரசூல்மார்களை சிலரை காட்டிலும் சிலரை அல்லாஹ் மேன்மைப்படுத்தினான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவானா இல்லையா, தில்கர் ரசூல் ஃபضல்னா பஅதுஹும் அலா பஅத், அவர்கள் சிலரை சிலரை காட்டிலும் நாம் மேன்மைப்படுத்தினோம் என்பதாக சொல்லுகின்றான். அப்போ அல்லாஹ் ஒவ்வொன்றை காட்டிலும் ஒவ்வொரு விஷயங்களை மேன்மைப்படுத்துகின்றான். இது அவனுடைய நியதிக்கு அப்பாற்பட்டது. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், வ ரப்புக யஹ்லுகு மா யஷா யக்தாருஹு மா கானு லஹும் ஹியரத்துன் என்பதாக சொல்லுவான். அல்லாஹ் தன் நாடியவர்களை படைக்கின்றான். தன் நாடியவர்களை ஒவ்வொரு அந்தஸ்திற்கும் அவருடைய தரஜாக்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றான். இதில் அவருக்கு எவ்வித அந்த சாய்ஸ் என்று எதுவுமே கிடையாது என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ ஒவ்வொருகளையும் ஒவ்வொரு விதமான அந்தஸ்துகளை கூட்டி வைத்திருக்கின்றான். பல விஷயங்களை அல்லாஹ் படைக்கின்றான். ஆனால் அந்த பல விஷயங்களில் சிலதை அல்லாஹ் தனிச்சிறப்புப்படுத்தி காட்டியிருக்கின்றான். அதுபோல் அல்லாஹ் 12 மாதங்கள் அல்லாஹ் மாதங்களை உருவாக்கினான். 12 மாதங்களை இறைவன் உருவாக்கினான். அந்த 12 மாதங்களில் அல்லாஹ் ஒரு 4 மாதங்களை மேன்மைப்படுத்தினான். ஒரு போர்கள் தடை செய்யப்பட்ட ஒரு 4 மாதம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முஹர்ரம், துல்கஅதா, துல்ஹஜ், ரஜப். இந்த 4 மாதங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா போர்கள் தடை செய்யப்பட்ட மாதமாக மாற்றினான். இப்போ இந்த காணொலியின் வாயிலாக நம்ம எல்லாம் பார்க்க இருக்கக்கூடியது, நம்மை நோக்கி வந்து கொண்டிருந்த ஒரு மாதம் ரஜபு மாதம். இந்த ரஜபு மாதங்களுடைய தனிச்சிறப்பு என்ன? இந்த ரஜபு மாதங்களில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பெற்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபு மாதம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு துவா கேட்பாங்க. அல்லாஹும்ம பாரிக்னா ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹர ரமலான். எங்களுடைய இறைவா யா அல்லாஹ், ரஜபு மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்து செஞ்சிரு யா அல்லாஹ். நல்லா மேலும் பல்லிக்னா ஷஹர ரமலான், யா அல்லாஹ் ரமலான் மாதத்தை எங்களை அடைய செய்திடுவாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு துஆவிலும் இவ்வாறு கேட்பதாக ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரஜபினுடைய அந்த மாதத்திற்கு எவ்வாறு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள் என்பதாக நம்ம எல்லாம் இதன் மூலமாக அறிய முடிகிறது. சரி, இந்த ரஜபு மாதம், இந்த ரஜபு மாதம் என்பதற்கு அது என்னென்ன தனிச்சிறப்புகள் பெற்றது? அதோடைய அந்த ஹர்ஃப், அந்த ரஜபு என்கின்ற வார்த்தையில பார்த்தால் நமக்கெல்லாம் தெரியும். இந்த ரஜப் என்பதில் அந்த வார்த்தையில 3 வேர்டு, அந்த 3 வேர்டு கலந்துருக்கு. அரபியுடைய சொல்லாடலில் 3 வேர்டு. ஒன்று ரா, இன்னொன்று ஜா, ஜீம்னு சொல்லுவாங்க உருதுல ஜா, இன்னொன்று பா, 3 விஷயம். இந்த ரா என்பதற்கு அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்து பெறக்கூடிய மாதம். சலஃபு சாலிஹீன்களுடைய கிதாபுகள் எழுதுவார்கள், ரா என்பதற்கு அல்லாஹ்வினுடைய ரஹமத்துகள் இறங்கக்கூடிய ரஹமத்துகள் மக்களுக்கெல்லாம் அவர்கள் செய்கின்ற அமல்களின் மூலமாக போய் சேரக்கூடிய மாதம். அடுத்து ஜீம், ஜூத் என்பதாக அல்லாஹ்வினுடைய அந்த கொடைத்தன்மை, அல்லாஹ்வினுடைய அந்த கொடைத்தன்மை தன்னுடைய அடியார்கள் மீது அல்லாஹ் செய்யக்கூடிய அந்த கொடைத்தன்மைகள் கிடைக்கும் அவருடைய அமலுக்கு ஏற்றவாறு என்கின்ற கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்து இதாக பிர், அதாவது தயாளத்தன்மை, அல்லாஹ்வினுடைய தயாளத்தன்மை, அவன் காட்டக்கூடிய அந்த இரக்கமும் அவனுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் காட்டக்கூடிய இரக்கமும் அந்த தனித்தன்மையும் அந்த தயாளத்தன்மையும் மக்களுக்கு ஒரு சேர பெறக்கூடிய மாதமும் இந்த ரஜபு மாதம். இப்போ அந்த ரஜப் என்கின்ற வார்த்தை, இந்த 3 வார்த்தையிலேயே ஒட்டுமொத்தமாக அந்த மனித இனத்திற்கு தேவையாகக்கூடிய சில விஷயங்கள், ஒரு முக்கிய குறிப்புடைய விஷயங்கள் இந்த ரஜபினுடைய மாதத்தில் நமக்கெல்லாம் கிடைக்கிறது என்கின்ற விஷயங்களை நாம் எல்லாம் பெற முடிகிறது. இப்போ ரஜபு மாதங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபாரும் நோன்பு வைப்பார்கள்.
கஅப் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸில் இவ்வாறு அறிவிப்பார்கள். முஸ்லீம்லையும் அபுதாவுதுல பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ் இவ்வாறு சொல்லுவார்கள். கஅப் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, பெருமானாருடைய பெரிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்தில் கேட்பார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜப மாதத்தில் எவ்வாறு இருப்பார்கள் என்று கேட்ட பொழுது அதற்கு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் கொடுப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு அதிகம் அதிகமாக நோன்பை வைப்பார்கள், சில காலங்கள் மட்டும் நோன்பு வைக்காமல் இருப்பார்கள். ஆனால் பெருமானாரை பார்த்தால் நோன்பு வைத்ததை போன்று இருக்கும் என்பதாக கஅப் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதாக இந்த ஹதீஸ் ரிவாயத்து அறிவிக்கப்படுகிறது. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரஜபினுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார்கள் தேடினார்கள், அதிகம் அதிகமாக நோன்பு வைத்தார்கள் என்கின்ற விஷயமும் இதனின் மூலமாக நமக்கெல்லாம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஒரு விஷயம், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், பைஹக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. நாளை மறுமையில் சுவனத்தில் ஒரு ஆறு ஓடும். அந்த ஆறிற்கு பெயர் ரஜப் என்று பெயர். அந்த ஆறுக்கு ரஜப் என்று பெயர். அப்போ அந்த ஆறுல யார் யாரெல்லாம், அந்த ஆறு பாலை விட வெண்மையாக இருக்கும், தேனை விட மிக ஒரு இனிமையாகவும் இருக்கும். அந்த ஆறுல யார் யாரெல்லாம் ரஜபினுடைய மாதத்தில் நோன்பு நோற்றார்களோ அந்த நபர்களெல்லாம் நாளை அந்த சுவனத்தில் அந்த ஆறிலிருந்து நீர் அருந்துவார்கள் என்கின்ற விஷயம் இதிலிருந்து நமக்கெல்லாம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம எல்லாம் இந்த ஒரு விஷயம், நம்ம ஒரு ஹதீஸை பார்க்குறோன்னா அதை வெறும் மேலோட்டமாக பார்த்து போயிடக்கூடாது, அதை பல கோணங்களாக யோசிக்கணும். இப்போ அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆறு, அந்த ரஜபினுடைய ஆறு என்று இருக்குன்னு சொன்னாங்க. அது எங்க இருக்கும்? சுவனத்தில் இருக்கும். அப்போ சுவனத்தில் யார் யாரெல்லாம், அப்போ இதன் மூலமாக உள்கருத்தா பார்க்கும் பொழுது இப்போ யார் யாரெல்லாம் இந்த ரஜபினுடைய மாதத்தில் நோன்பு நோக்கிறார்களோ அவருக்கெல்லாம் நாளை சுவனத்தில் அந்த ஆறுகள் கொடுக்கப்படும். அப்போ அவர்களெல்லாம் சுவனத்தில் இருப்பார்கள் என்கின்ற விஷயம், அந்த உள்கருத்து நமக்கெல்லாம் புரிய பெறுகிறது. அதுக்கப்புறம் ஒரு புனித பயணம் நடந்த மாதமும் இந்த ரஜபினுடைய மாதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்று வந்த மாதமும் இந்த ரஜபினுடைய மாதம். மிஅராஜ் சம்பவம் ஒரு மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாற்றினுடைய சிறிய துளி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்றார்கள். அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. இப்போ அந்த வரலாற்றுகளில் நமக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு படிப்பினை, பல படிப்பினைகள் இருக்கின்றது. அதில் சில விஷயம் என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்றார்கள். அதில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஒரு சட்டத்திட்டமாக நமக்கெல்லாம் வாங்கி வந்தார்கள். அதில் சில என்னவென்று பார்த்தால், அல் குர்ஆனின் மூலமாக நமக்கெல்லாம் தெளிவு பெறுகிற அந்த விஷயம், ஒரு மனிதன் ஒரு சீர்நிலையை அடைவதற்கு அவன் அல்லாஹ்விடத்திலும் பிற மக்களிடத்திலும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற சில விஷயங்களை பெருமானார் நமக்கு ஒரு சட்டமாக நமக்கெல்லாம் வாங்கி வந்துள்ளார்கள். அது என்னவென்றால், அல் குர்ஆனுடைய 17வது அத்தியாயம் நமக்கெல்லாம் அதை தெளிவு பெறச் செய்கிறது.
அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், லா தஜஅலு மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வோடு வேறு ஏதேனும் ஒரு கடவுள் நீங்கள் இணையாக்காதீர்கள். அதாவது அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று நமக்கெல்லாம் இதில் தெளிவு பெறுகிறது. அடுத்து உங்களுடைய பெற்றோர்களை அவை நிலைநிறுத்துகிறான், அல்லாஹ் வணங்க சொல்லுகின்றான். அடுத்து உங்களுடைய பெற்றோர்களை அவனெல்லாம் உங்களை நிலைநிறுத்தி சொல்லுகின்றான். வ கலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த இறைவனையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்றும், மேலும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல் உபகாரம் செய்யுங்கள் என்றும் உம்முடைய இறைவன் தீர்ப்பளித்து விட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து மூணாவதாக உங்களுடைய அண்டை வீட்டார்களுக்கோ உங்களுடைய சொந்தக்காரர்களுக்கோ அடுத்து இப்னு சபீல் வழிப்போக்கர்களுக்கோ நீங்கள் அவரிடத்திலுடைய கொடுக்க வேண்டிய அந்த உபகாரங்களை, அவர் கொடுக்கக்கூடிய அந்த உபயோகித்த அந்த பொருள்களை நீங்கள்லாம் சரிவர முறையில் நீங்கள் எல்லாம் கொடுத்து விடணும். அதான் குர்ஆன் நமக்கெல்லாம் தெளிவு பெற செய்கிறது. அல்லாஹ் சொல்லுகின்றான், வஆத்தில் குர்பா ஹக்கஹு வல் மிஸ்கீன வ இப்ன சபீல், வழிப்போக்கர்களுக்கும் மற்றும் அவருடைய அந்த வழிப்போக்கர்களுக்கு, உங்களுடைய அண்டை வீட்டார்களுக்கு, உங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு அவருடைய உரிமைகளை சரிபெற நீங்கள் எல்லாம் கொடுத்து விடுங்கள் என்பதாக சொல்லுகிறது. அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வீண் விரயம் செய்பவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இவ்வாறு சொல்லுகின்றான், இன்னல் முபத்திரின கானு இஹ்வான ஷயாத்தீன், யார் யாரெல்லாம் வீண் விரயம் செய்கின்றார்களோ அவர்களெல்லாம் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்கின்ற விஷயம் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜில் நமக்கெல்லாம் வாங்கி வந்தார்கள். அடுத்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வலா தஜஅலு யதக மக்லூலத்தன் இலா உன்கிக வலா தப்சுத்ஹா குல்லு பஸ்திம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அதாவது நம்ம வாரி வாரி இறைச்சிடவும் கூடாது, அதிகம் அதிகமாக வாரி வாரி இறைச்சிடவும் கூடாது, கொடுக்காம இருந்திருக்கக்கூடாது. நடுநிலையை அல்லாஹ் பேண சொல்லுகின்றான், நடுநிலையாக இருக்க சொல்லுகின்றான். உங்களுடைய கரங்களை கழுத்துக்கு கீழே முடக்கி வைக்க வேண்டாம். அது மட்டுமல்லாமல் எல்லாத்தையும் கொடுத்துவிட்டு வெறுங்கையோடு இருக்கவும் வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவரவருடைய அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்துவான். அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னல்லாஹ யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வயுகத்திரு. அல்லாஹ் சொல்லுகின்றான், அவன் யார் யார்களுக்கெல்லாம் ரிஸ்கை அதிகப்படுத்த வேண்டும் என்று நாடுகிறானோ அவன் நாடியவர்களுக்கு அவன் அதிகப்படுத்துவான், மேலும் அவன் நாடியவர்களுக்கு அவன் குறைப்பான். இது அல்லாஹ்வினுடைய நியதிக்கு உள்ளது. அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷியத்தன் இம்லாக்கின் நஹனு நர்சுகுஹும். அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுடைய குழந்தைகளை எங்க நம்மளால் உணவு கொடுக்க முடியாம போயிருமோ என்று சொல்லி உங்களுடைய குழந்தைகள் நீங்கள் கொல்லக்கூடாது, ஏனென்றால் நாம் உணவளிக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷா, நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், அது வெறும் மானக்கேடான விஷயம், நிச்சயம் அது மானக்கேடான விஷயம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அடுத்து சொல்லுகின்றான் அல்லாஹ், வலா தக்துலு அன்ஃபுஸம் வலா தக்துலு அன்ஃபுஸல்லதி ஹர்ரமல்லாஹ், அல்லாஹ் ஹராமாக்கிய உயிரினத்தை நீங்கள் கொல்லாதீர்கள். அது மட்டுமல்ல, ஒமன் குத்தில மதுமூமன், மேலும் அநியாயம் செய்யப்பட்டவரை, அந்த அநியாயமாக ஒரு உயிரை கொண்டீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பழிவாங்குதல் அந்த கிசாசினுடைய சட்டத்தை நாம் எல்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா தக்ரபு மாலில் யதீம், ஏழைகளினுடைய அந்த சொல்வ சொத்துகளில் அந்த சொத்துக்கள் இருக்கிறது அல்லவா, அதன் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள். அதாவது அவரிடத்தில் நீங்கள் தட்டி பறிக்க அனாவசியமாக ஒரு அபண்டமாக அவர்கிட்ட நீங்கள் அவருடைய சொத்துக்களை நீங்கள் தட்டி பறிக்கக்கூடாத மக்கள்லாம் எச்சரிக்கை செய்கின்றான். அடுத்து அளவீட்டினுடைய விஷயங்களில் நாமெல்லாம் சரிபர இருக்க வேண்டும். வ அவுஃபு கைல இதா கில்தும், அவருடைய அந்த அளவீட்டினுடைய விஷயங்களில் நாமெல்லாம் சரிபர இருக்க வேண்டும். அடுத்து சொல்கின்றான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹில் இல்ம், ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு சரியான கல்வி இல்லை. இப்போ ஒரு மனிதன் வந்து வேலை பார்க்குறான், அதனுடைய கல்விகளும் அதனை சார்ந்த கல்விகளும் உங்களிடத்தில் இல்லை என்று சொன்னால் அதனை பற்றி நீங்கள் மற்றவரிடத்தில் ஆராயக்கூடாது என்கின்ற விஷயங்களை அல்லாஹ் சொல்கின்றான். அடுத்து சொல்கின்றான், வலா தம்ஷி ஃபில் அர்லி மர்ஹா, பூமிகளில் ஒரு ஆணவத்தோடு இந்த பூமியில் நீங்கள் நடக்க வேண்டாம் என்கின்ற இன்னும் பல விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கெல்லாம் மனிதனுடைய எச்சரிக்கையாகவும் நல்ல உபதேசமும் பல விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜிலிருந்து நமக்கெல்லாம் வாங்கி வந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான அவர்கள் வாங்கி வந்த அந்த மாதமும் இந்த ரஜபினுடைய மாதம்தான் என்கின்ற விஷயம் நமக்கெல்லாம் புரிய வருகிறது. ஆக அன்பிற்கினிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த ரஜபு மாதம் என்பது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு புனித மாதம். அந்த எவ்வித போர்களினுடைய சத்தங்கள் கேட்காம இருக்கின்ற அந்த ஒரு இனிமையான மாதம் இந்த ரஜபினுடைய மாதம். அந்த ரஜபினுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்புகளும் நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.